குறள் வழி மேலாண்மையில் நிதி மேலாண்மை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, நல்லினத்தினூங்கு துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதுவும் இல். நல்லினத்தினூங்கு துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதுவும் இல். அதாவது ஒரு கண்டிப்பாக நமக்கு வந்து பொருளாதாரம்ங்கிறது ரொம்ப அவசியம். பொருளாதாரம் இல்லாமல் நம்ம வந்து ஒரு எதுவும் பண்ண முடியாது. ஸோ நிதி வலிமையும் திறமையும் உள்ளவங்கள்ட்ட துணையை தவிர வேறு எதுவும் தொழிலுக்கு முக்கியம் இல்லை. அதாவது நிதி வலிமை இருக்கணும், திறமையும் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கிறவங்களும் நம்ம கூட்டு சேர்த்துக்கிட்டு தொழில் பண்ணுறப்ப நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது உண்மையிலே வேலிட் பாயிண்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த நிதி வேணுங்கிறதுக்காக, அவங்களோட அந்த வேண்டும் என்பதற்காக ஒரு தீய எண்ணமுடைய ஒரு ஆள் அவரோட சேர்ந்து கூட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா அதை விட கெடுதி வேற எதுவுமே இல்லை. அதுக்கு பேசாமல் சும்மா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதாவது நமக்கு பணம் இல்லை, அப்போ இன்னொருத்தரோட நம்ம சேர்க்குறோம், அல்லது நமக்கு ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் நமக்கு கொஞ்சம் டேலண்ட்டு கம்மியாக இருக்குது, பணமும் கம்மியாக இருக்குது, இன்னொருத்தர் டேலண்டட் பர்சனாக இருக்கார், ஃபினான்ஸும் இருக்குது, அவரோட கூட்டு சேர்ந்து பண்ணலான்னு யோசிக்கிறோம் அப்படின்னா அவருடைய ஆட்டிடியூட், கேரக்டர் பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு தீய எண்ணம் உள்ள ஒரு கொடிய ஆட்களோட நீங்கள் என்னதான் அவர் பணம் வச்சுருந்தாலும் என்னதான் திறமை இருந்தாலும் அவரோட கூட்டு சேர்ந்து பண்ணீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தொழிலில் எவ்வளவு நலிவு ஏற்பட்டு இன்னல்கள் சூழ்ந்தாலும் இந்த வஞ்சக எண்ணம் உடையோர்கிட்ட நிதியுதவி பெறுதல்ங்கிறது அழிவைத்தான் கொடுக்கும். இதெல்லாம் நம்ம சொந்த வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்டிருப்போம். ஏன்னா நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பணம் இருக்காது. சரி, வேற ஒருத்தர் ஒரு இன்வெஸ்டர் இருப்பார், சரிங்க அவருடைய டைஅப்பில் போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்போம், போயிருப்போம். ஆனால் அவர் ஒரு பெரிய ஒரு சூழ்ச்சிக்காரராக இருப்பார், வஞ்சக எண்ணமுடையவராக இருப்பார். நம்மளுடைய திறமையெல்லாம் பயன்படுத்திட்டு நம்மளை கழட்டி விட்டுருவார், இல்லை நம்மளை கொண்டு போய் எங்கேயாவது சிக்க விட்டுருவார். இது மாதிரி நிறையா நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். இதை திருக்குறளில் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் யோசனை பண்ணி பண்ணு, சும்மா பணம் இருக்குங்கிறதுக்காக ஒருத்தர்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறதுக்காக போயெல்லாம் பார்ட்னர்ஷிப்பு சேர்க்காத, பார்ட்னர்ஷிப்பாக போகாத, அவர் இன்வெஸ்டராக எடுத்துக்காத. அப்போ நல்லினத்தினூங்கு துணையில்லா தீயினத்தின் அல்லல் படுப்பதுவும் இல். அப்படி ஆளை நீ கொண்டு வந்து வச்சுக்கிறத விட ஒரு தீமையான செயல் வேறு எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உங்களோட வாழ்க்கையில் இதை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இதை படிப்பினையாக வச்சுக்கிட்டு இனிமேல் சரி பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.